என்னோட தம்பியை மட்டும் கையில எடுத்துட்டு என்னை வந்து விலக்கி வச்சாங்க. எங்க ரெண்டு பேத்துக்குள்ள பிரச்சனை மூட்டினதே அவங்க தான். எங்க ரெண்டு பேர்த்த பத்தி தப்பு தப்பா ஜெயலலிதா சொன்னாங்க. கட்சியையும் சொத்தையும் அபகரிக்கணுன்றதான் சசிகலாவோட எண்ணம், திட்டம் அப்படின்றாங்க.
இல்ல இல்ல, நீ கட்சியும் சொத்தையும் அபகரிக்கணும்னா நான் அந்த போயஸ் கார்டனுக்குள்ள தீபா அவர்கள் வரவே முடியாது. அது 1008 வேலைகள் செஞ்சு முடிச்சிருப்பாங்க. அதெல்லாம் வந்து அம்மா உங்களுக்கு இல்லாத சொத்தா, சின்னம்மா உங்களுக்கு இல்லாத சொத்தா? அவங்க எல்லாம் ரோட்ல தெரிஞ்சு வந்தவங்களா? இல்லையே.
அதானே சொல்றாங்க, அதுதான் சொல்றாங்க.
அரசியலுக்கு வராதுக்கு அது இல்ல, அரசியலுக்கு
வீடியோ கேசட் வித்தவங்க இன்னைக்கு இவ்வளவு பெரிய ஆளா இருந்திருக்காங்கன்னா எப்படி அப்படின்னு கேக்குறாங்கல்ல.
இல்ல, நான் என்ன சொல்ல வரேன், ஒரு முதலமைச்சர் தலைமையிலே திருமணம் முடித்தவர் தான் திரு நடராஜன் அவர்கள், சின்னம்மா அவங்கள. அப்ப ஒரு பாரம்பரியமான ஒரு விவசாயம் பண்ணையம் பண்ணி பொழைச்ச குடும்பத்துலதான் ரெண்டு குடும்பமே கேசட் வித்து பொழைக்கல. ஏதோ சிங்கப்பூர் போறாங்க, ஒரு வீடியோ, அன்னைக்கு வீடியோ கேமரான்னு சொன்னாலே பெரிய ஆச்சரியமா இருக்கு. ஒரு படத்தை வீடியோ எடுக்கிறது, அதை போட்டு பாக்குறது, அன்னைக்கு அபூர்வமான ஒரு அந்த பொருளை வாங்கிட்டு வர்றாங்க. வாங்கிட்டு வரும்போது அதை வச்சு அம்மாவுடைய அந்த பேச்சை எடுக்கிறாங்க. எடுத்து அதை டிவியில போட்டு காமிக்கிற போது அப்ப எல்லாம் என்னுடைய பேச்செல்லாம் ரெக்கார்ட் பண்ணணும், என் கூட உறுதுணையா இருக்கணும். அன்னைக்கு புரட்சி தலைவர் எம்ஜிஆரே என்ன சொல்றாங்க, நீங்க கூட இருங்க, அம்மாவுக்கு பாதுகாப்பா இருங்க, அம்முக்கு பாதுகாப்பா இருங்கன்னு சொல்லிடுறாங்க.